கோவே வினையனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியே மூத்தர மன்னா முழு புழு குரம்பையில் கிடந்து அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை போலையனே தனக்கு. அருளுடை சுடரே அளித்ததோ கனிய பெருந்திரள் அருந்தவத்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியே உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமி அளித்ததொரன்பே.
அறவையேன் மனமே கோயிலாய் கொண்டு ஆண்டு அளவில்லா ஆனந்தம் அருளி என் பிறவி வேரறுத்து என் குடிமுழுதாண்ட பிஞ்சகா பெரிய எம் பொருளே. பாச வேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனுக்கும் அருளி என் பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. அத்தனே அண்ட அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்ல சித்தனே பக்தர்கள் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய.
யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன்
பொன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோயிலாய் புகுந்து என் எலும்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா மணியே. எங்கெழுந்தருளுவதினியே. இனிமேல் இங்கெழுந்தருளுவது இனியே. இங்க சுவாமி அப்படியே இருப்பாரு. நல்லா வணங்கிக்கிட்டு பூஜை புனஸ்தானம் பண்ண. என் பதிகத்தை பார்க்கணும் கொள்ளணும்னு ஆசை வந்தால் மாதம் ஒரு தடவை பௌர்ணமிக்கு தான் நடக்குது முற்றுவதல். காலையில் வந்தீங்கன்னா சாப்பிட்டு சாயந்தரம் வந்துடலாம். தூதானே திருக்கழுக்குன்றம். என்னம்மா? ஐயோ,
ஆ, ஒரே ஒரு பாட்டு தான்க்கா சொன்னாங்க. நான் கேட்டா ஒத்துக்கலனா?
பிணக்கில்லாத பெருந்துறை.